வணக்கம். வாரம் ராசி பலன் சிம்மம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, குடும்பாதிபதியுடன் வருமான ஸ்தானாதிபதியுடன் 10ஆம் இடத்துல இங்கே உங்களுடைய ராசிக்கு அதிபதி இணையிறது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு. இது நாள் வரை இருந்து வந்த பண ரீதியில் குடும்ப ரீதியில் இருந்த கஷ்டங்கள் விலகும். குடும்ப ரீதியிலும் உங்களுடைய வார்த்தைகள் ரீதியிலும் நல்ல மதிப்பும் வருமான உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. தன்னுடைய நண்பருடன் சூரியனுடன் இங்கே புதன் 10ஆம் இடத்துல இணையிறது. தொழில் மாற்றங்கள், தொழிலாள ஏற்றம் இது போன்ற அமைப்புகள் உண்டாகும். அதே போல் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தையே பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்வை செய்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு சிறப்பு. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. வெளி தூரங்களில் இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான அமைப்பு. இப்போ 3ஆம் இடத்தை தன் வீட்டை தானே சுக்கிரன் பார்வை செய்கிறாரு. இளையவர்கள் மூலியமாக சகோதர வகையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில். இங்கே அட்டம சனியாக இப்போ சிம்மத்திற்கு இருக்கிறதுனால சுக்கிரன் இணைவு பெற்றிருந்தார். இப்போ அவர் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்துட்டார். எந்த ஒரு முடிவுகளும் நிதானித்து எடுங்க. குறிப்பாக மக நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவெடுங்க. வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போது எதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம், எதை மறந்துட்டோம், ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து செயல்படுங்க. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, அடுத்ததாக பணம் விஷயத்தில் குறிப்பாக வாக்குறுதி கொடுப்பதில் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த அட்டம சனி காலங்களில் குறிப்பாக பெரிய முதலீடுகளை செலுத்தாமல் இருப்பது சிறப்பான ஒரு நல்ல அமைப்பை தரும். அடுத்ததாக உங்களுடைய ராசியிலே கேது வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். இந்த கேது சனி இவர்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா சஷ்டாசக அமைப்பில் இவங்க இருந்தாலும் கூட உங்கள் ராசியில் கேது வந்து அமர்ந்துட்டார். 8ஆம் இடத்துல சனி போய் அமர்ந்துட்டார். 2ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கிறாரு. இதனுடைய அமைப்பு எல்லாமே குடும்ப ரீதியில், வருமான ரீதியில், உடல் ரீதியில் எதிர்பாராத கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருப்பது நன்மை. இருந்தாலும் குருவின் பார்வை ஆறுதல், பூர்வ புண்ணியம் நீங்கள் செஞ்ச பூர்வ புண்ணியம் தான் இப்போ உங்களை காப்பாற்ற போகுது. அடுத்ததாக குழந்தைகள் விஷயத்தில் சில நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக இங்கே உங்களுடைய 6ஆம் இடத்தை உங்களுடைய 6 கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை அமைப்புகளிலும் கவனமாக இருப்பது நன்மை. உங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்த சனி விலகிட்டதுனால திருமணம் வாய்ப்புகள்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக 3ஆம் இடத்தை 2 சுபகிரகங்கள் சுக்கிரன் குரு ஆகிய 2 சுபகிரகங்கள் இங்கே பார்வை செய்கிறதுனால லாபஸ்தானத்திலையும் குரு இருக்கிறாரு, உங்களுடைய 5 கூடியவர். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். 2 சுபகிரகங்கள் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் சிறப்பான அமைப்பு, இளையவர்கள் மூலியமாக நன்மை இதெல்லாம் ஏற்படும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு முறையிலையும் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.